இதுவரை கண்டிராத இரண்டு முனை போட்டி, இருமுனை போட்டியை தவிர்த்து மீறி 2026 தேர்தல் நான்கு முனை போட்டி என்பதுதான் அரசியல் பார்வையாளர்களின் பெரும்பாலான பார்வையாக இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச அரசியலில் ஒரு மாநகராட்சியோட அத்தனை உறுப்பினர், அத்தனை மாமன்ற உறுப்பினர்களையும் பதவி விலகணும்னு சொல்றது இதுதான் முதல் தடவை. ஒவ்வொரு அரசியல்வாதியும் 5 தலைமுறை 6 தலைமுறைக்கு சேர்த்து வச்சு இது மக்களுக்கு தெரியாமல் எப்படி நீங்கள் மறைக்கிறது? மக்கள் கண்ணில் படும்போது மக்கள் எப்படி நினைப்பார்கள் என்று எனக்கு மிகப்பெரிய அந்த காலங்கள்லாம் மறைய போச்சு. ஒரு வாரத்தோடு வருகின்ற ஆரவாரத்துக்கும் இடம் இருக்காது. வாக்காளர்கள் தெளிவாக இருக்கிறார்கள், அவர்கள் ஒரு முடிவோடு இருக்கிறார்கள். அவர்கள் எடுக்கப் போகின்ற முடிவு நல்ல முடிவாக இருக்கும். அவர் கண்டெடுக்கப் போகின்ற தலைவர் நல்ல தலைவராக இருப்பார். கட்சி ஊடகங்களும் ஆட்சி ஊடகங்களும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கின்ற காரணத்தால் இப்படிப்பட்ட அரசுடைய தவறுகளையும் அரசுடைய இயலாமையையும் மக்கள் படுகின்ற கஷ்டங்களையும் வெளியே கொண்டு வர முடியவில்லை. MGR Plus நேயர்களுக்கு வணக்கம். நாட்டு நடப்பு நிகழ்ச்சியில் இன்றைக்கு நம்ம விவாதிக்க போகிறது தமிழக அரசியல் சூழ்நிலை, அரசியல் சூறாவளி, அரசியல் வெப்பம், அரசியல் தாகம், அரசியல் வேட்கை எப்படி, எந்த திசையில், எவ்வாறு, எந்த முறையில் மையம் கொண்டுள்ளது என்பதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஒரு சமூக ஊடகங்களை பார்த்தேன். அதிமுக தலைமையில் அணிகள், திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் அணிகள், சீமான் தனித்து, தமிழக வெற்றி கழகம் தனித்து, ஆக நான்கு முனை போட்டி. இதுவரை கண்டிராத இரண்டு முனை போட்டி, இருமுனை போட்டியை தவிர்த்து மீறி 2026 தேர்தல் நான்கு முனை போட்டி என்பதுதான் அரசியல் பார்வையாளர்களின் பெரும்பாலான பார்வையாக இருக்கிறது. ஆனால் பொதுமக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக வாக்காளர்கள் மிகுந்த கவனத்துடன், எதிர்பார்ப்புடன் ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு தலைவரை 2026 நாம் தேர்ந்தெடுக்க வேணும். நம்ம பார்த்துட்டோம் இது வரைக்கும், இனி இப்படி நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது பெருவாரியான மக்கள் பேசுகிறாங்க. ஒரு விஷயத்தை நான் ஒத்துக்கிறேன், ஒவ்வொரு தேர்தலையும் மாற்றம் வேணும். சரி, இவங்க வச்சு ஆண்டுட்டாங்க அடுத்தவங்க, இவங்க ஆண்டுட்டாங்க அடுத்தவங்க, இப்படியெல்லாம் பேசுகிறது வழக்கம்தான், நானும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 26 தேர்தலில் வந்து அரசியல் விழிப்புணர்வு, அவேர்னஸ் ஆன் கரண்ட் பாலிடிக்ஸ், அப்புறம் இந்த சமகால அரசியலில் பொதுமக்கள் மத்தியில் முகம் சுளிக்க வைக்கிறது என்னென்னா, சாதாரண ஒரு கிளை செயலாளர் இருக்கார் அல்லது ஒரு தொகுதி செயலாளர் இருக்கார், அவர் மந்திரியாகி கோடிக்கணக்கான ரூபாயிலையும் கோடிக்கணக்கான ரூபாயில் மிதக்கிறதையும் அவர்கள் வளம் வர்றதையும் பார்க்குறாங்க. அதற்கும் குடும்பம் நினைத்து பாருங்க, முதலமைச்சரே அவங்க கட்சிக்காரங்க மதுரையில் உள்ள நகராட்சி மன்ற உறுப்பினர்களை பதவி விட்டு விலகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. காரணம் என்ன? அவ்வளவு அதிருப்தி, அவ்வளவு விரும்பத்தகாத அரசியலை அவர் செய்கிறார் என்பதுதானே அதை காட்டுகிறது. அப்போ இதை வாக்காளர்களையும் பொதுமக்கள் மத்தியிலையும் முகஞ்சொலிக்க வைக்கிற விஷயமாக தான் பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்ச அரசியலில் ஒரு மாநகராட்சியோட அத்தனை மாமன்ற உறுப்பினர்களையும் பதவி விலங்குன்னு சொல்கிறது இதுதான் முதல் தடவை நான் நினைக்கிறேன். அப்போ அதனுடைய மேக்னிடியூட் ஆஃப் the irregularities, அந்த அதிகார துஷ்பிரயோகங்களுடைய தாக்கம் எவ்வளோ இருக்குங்கிறத முதலமைச்சருடைய அறிவிப்பிலிருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து கடந்த காலங்களை போல இல்லாமல் சமகால கான்டெம்பரரி பாலிடிக்ஸில் இன்னைக்குடைய அரசியல் தளத்தில் பொதுமக்களும் வெகுஜன மக்களும் வாக்காளர்களும் கரண்ட் பாலிடிக்ஸில் என்னென்ன பண்ணுறாங்க, என்ன டெஃபிஷியன்சி இருக்குது, என்ன மனக்குறை இருக்குது, என்ன செய்யலை அப்படிங்கிறது புட்டு புட்டா புட்டு புட்டா வைக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக சமூக ஊடகம் தலை தூக்கிய நாட்களிலிருந்து இந்த சமூக ஊடகங்களின் தாக்கம் அபரிதமாக இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இனி பொது வாழ்க்கையில் வருகின்றவர்கள் ஒரு மனிதனுக்கு என்ன சார் வேணும்? எவ்வளவுதான் நீங்கள் சம்பாதிச்சு என்ன வேணும் உங்களுக்கு? ஒரு நல்ல ஒரு பங்களா வேணும், ஒரு கார் வேணும், 2 கார் வச்சு நல்ல வசதியான வாழ்க்கை வேணும், நல்ல 3 நேரம் சாப்பிட முடியும். அதுவும் வயசாகனா வயசானா நாளாக நாளாக 2 நேரம் மாத்திரை தான் நிறைய சாப்பிட முடியும். இதை தவிர நமக்கு என்ன வேணும்? ஒவ்வொரு அரசியல்வாதியும் 5 தலைமுறை 6 தலைமுறைக்கு சேர்த்து வச்சிங்கன்னா இது மக்களுக்கு தெரியாமல் எப்படி நீங்கள் மறைக்க முடியும்? மக்கள் கண்ணில் படும்போது மக்கள் எப்படி நினைப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. இது ஒவ்வொரு பணமும் டேக்ஸ் பேயர்ஸ் மணி, மக்கள் கட்டுகின்ற வரி பணங்கிறத நல்லா மக்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்போது படாதிபரமும் ரொம்ப அதிகார போதையில் அலைவதும் நடப்பதும் தோன்றுவதும் காட்சியளிப்பதும் மக்களை முகம் சுளிக்க வைக்கிறது உண்மைதான். அது மட்டுமா, இதை இப்பப்போ அப்பப்போ போட்டோ பிடிச்சி வீடியோ பிடிச்சி சமூக ஊடகங்களையும் போட்டு விட்றாங்க. இப்படி இருக்கின்ற போது தமிழக மக்கள் பெருசாக இல்லாட்டிலும் பரவாயில்லப்பா, அரசாங்கம் நிம்மதியாக இருக்கும், சட்ட ஒழுங்கு நிம்மதியாக இருக்குது, மக்கள் பாதுகாப்பாக இருக்காங்க, அடிப்படை தேவையெல்லாம் கரெக்டாக கிடைக்குது அப்படிங்கும்போது மக்கள் நிம்மதி அடைவார்கள். அந்த நிம்மதி இப்போ மக்களிடத்தில் காணப்படவில்லை, அவர்கள் முகத்திலே காணப்படவில்லை. அது மட்டும் இல்லை, டாஸ்மார்க் நடக்கிற எத்தனை பெரிய பிரச்சனைகள், எத்தனை குடும்பங்களை, எத்தனை இளம் பெண்களை, எத்தனை இளம் குடும்பங்களை, எத்தனை இளம் குடும்ப தலைவிகளையும், எத்தனை இளம் குடும்ப தலைவனையும் பாதிக்கிறது. அவங்க குடும்பங்களை பாதிக்கிறது, அவங்க பொருளாதாரத்தை பாதிக்கிறது, அவங்க வாழ்வாதாரத்தை பாதிக்கிறது, அவங்களுடைய இல்லற வாழ்க்கையை பாதிக்கிறது, அவங்களுடைய குடும்ப ஆரோக்கியத்தை பாதிக்கிறது, அவங்க தனி மனித ஆரோக்கியத்தை பாதிக்கிறது, அதற்கு மேலாக பொது சுகாதாரத்தை பாதிக்கிறது என்பதையெல்லாம் இப்பொழுது மக்கள் அக்கு வேற ஆணி வேற பிரித்து மேய்கிறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக இதையெல்லாம் சொல்ல வேண்டியது யாருடைய கடமை என்றால் பிரஸ் அண்ட் மீடியா, பத்திரிகையுடைய தர்மம். இதையெல்லாம் வெளிச்சம் போட்டு படம் போட்டு காமிக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலான பத்திரிகைகள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்களும் அச்சு ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட அரசனுடைய தவறுகளையும் அரசனுடைய இயலாமையையும் மக்கள் படுகின்ற கஷ்டங்களையும் வெளியில் கொண்டு வர முடியவில்லை. ஆனால் அதற்கு சமமாக, அதற்கு நிகராக, ஏன் அதற்கு மேலாக சமூக ஊடகங்கள் தன்னுடைய பணியை, அளப்பரிய பணியை செய்கின்றன. சமூக ஊடகங்கள் தான் இந்த மாதிரி தவறுகளையும் இந்த மாதிரி தடுமாற்றங்களையும் இந்த மாதிரி விலகிச் செல்வதையும் வாக்குறுதியை மீறி செல்வதையும் போன்ற வளர்ச்சி பணிகளில் ஊழல்களையும் அவலங்களையும் காவல்துறையில் நடக்கின்ற இறப்புகளையும் காவல் கண்காணிப்பில் நடக்கின்ற இறப்பு, இந்த அஜித்குமார் போன்ற இறப்புகளை எல்லாம் படம் போட்டு காட்டுகின்றன. இதையெல்லாம் என்ன சொல்ல வேண்டியது? ஒரு கட்டத்தை எட்டுகிறது. அதாவது மக்கள் ஏங்கிக் கொண்டிருப்பார்கள், கையேந்தி கொண்டிருக்கின்ற நேரமெல்லாம் இப்போ வந்து முடிந்து இப்போ மக்களிடத்திலே அரசியல்வாதிகள் சென்று யாகம் ஓட்டு போடுங்கள் என்று கேட்கக்கூடிய நிலையில் மக்கள் இருக்கிறார்கள். அதுதான் தேர்தல் திருவிழா.
எந்த தேர்தல் வருகிறதோ அன்றுதான் மக்களுக்கு தங்களுடைய குறைகளையோ கேள்விகளையோ கேட்க முடியும். இதுவரைக்கும் தேர்தல்களில் மக்கள் சம்பிரதாயத்துக்காக ஓட்டு போடுவார்கள். காலில் விழுந்தாலும் கை விழுந்தாலும் பணம் கொடுத்தாலும் வாக்களித்தார்கள். 2026 தேர்தல் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்க மாட்டார்கள் வாக்காளர்கள் என்றுதான் பல்வேறு தரப்பினரும் அரசியலை பற்றி கூர்ந்து கவனிக்கக்கூடிய இதை அங்கொன்றும் இங்கொன்றுமாக கிராமங்களில் உள்ள விவாதப் பொருளாக மாறியிருக்கிறது என்பதையும் நாம் உதறி தள்ளிவிட முடியாது. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது என்ன ஒரு நிதர்சனமான உண்மை தெரியுதுன்னா, தமிழக வெற்றி கழகம் இந்த வெற்றிடத்தை, இந்த அரசியல் வெற்றிடத்தை, தமிழக வெற்றி கழகம் இந்த மக்கள் வாக்காளர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த இயக்கத்தை வாக்காளர்களை நம்பி அந்த வாக்காளர்கள் ஏமாந்து ஏங்கி எதிர்பார்த்து நிற்கின்ற இந்த நிலையை நன்கு உணர்ந்து அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகிறேன், நாங்கள் ஒத்தாசையாக இருக்கிறோம், நான் உங்களிடத்தில் இருக்கிறேன் என்று ஒரு நம்பிக்கையை ஊட்டும் விதமாக, ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக, ஒரு ஒளி விளக்காக, ஒரு சங்கே முழங்கு என்ற ஒரு பிரகடனத்தை, ஒரு நிதர்சன உண்மையை சொல்லி தன்னுடைய முதல் மாநாட்டினாலே அதை பறைசாற்றி மக்களிடத்தே அதை உத்தரவாதமாக பிரகடனப்படுத்தி அவர் அரசியலை முன்னெடுத்து வைத்த பிறகு மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கை துளிர்விட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் ஒரு நிதர்சன உண்மையை காட்டுகிறது. ஆகவே 2026 தேர்தல் அப்படி இப்படி இருக்காது. என்ன பரப்புரை செஞ்சாலும் சரி, எவ்வளவு நீங்கள் செலவு செய்தாலும் சரி, எவ்வளவு பட்ஜெட் போட்டு ஒரு தொகுதிக்கு 10 கோடியோ 15 கோடியோ 5 கோடியோ 4 கோடியோ என்ன திட்டங்கள் போட்டாலும் சரி, இந்த தேர்தல் பணத்திற்கும் பகட்டுக்கும் பரிவாரங்களோடு வருகின்ற ஆரவாரத்துக்கும் இடம் கொடுக்காது. வாக்காளர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு முடிவோடு இருக்கிறார்கள். அவர்கள் எடுக்கப் போகின்ற முடிவு நல்ல முடிவாக இருக்கும். அவர் கண்டெடுக்கப் போகின்ற தலைவர் நல்ல தலைவராக இருப்பார். அவர் கண்டெடுக்கப் போகின்ற, அவர் ஆட்சி அமைக்கப் போகின்ற, ஆட்சி அமைக்க அனுப்பி வைக்கின்ற தலைவர் ஒரு நல்ல மக்கள் தலைவராக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். அதைத்தான் 67இல் என்ன செய்தார்களோ, 77இல் என்ன செய்தார்களோ, அதே போல 2026இலும் இதே வாக்காளர்கள் இதே தமிழ்நாட்டில் ஒரு புரட்சியை உண்டாக்கப் போகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. காத்திருப்போம் அந்த நாட்களுக்காக. நன்றி, வணக்கம்.